செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் பகுதிக்கு சுற்றுலா வந்த இரு இளைஞர்கள் கடல் நீரில் அடித்து செல்லப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திரா மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் சனி, ஞாயிறு விடுமுறை நாட்களை கழிக்க மாமல்லபுரத்திற்கு வருகை தந்துள்ளனர். அப்போது ஐந்து ரதம், வெண்ணெய் திரண்ட பாறை உள்ளிட்ட சுற்றுலா தலங்களை கண்டு ரசித்துவிட்டு பின்னர் கடலில் குளிக்க சென்றுள்ளனர். அப்போது இரு இளைஞர்கள் மட்டும் கடலில் சற்று ஆழ பகுதிக்கு சென்றதால் அலையில் சிக்கி உயிருக்கு போராடினார்கள். அப்போது கடலோரத்தில் புகைப்படங்களை எடுத்துக் கொண்டிருந்த அதே பகுதியைச் சேர்ந்த தினேஷ் என்ற வாலிபர் துணிச்சலாக கடலில் நீந்திச் சென்று அந்த இளைஞர்களை உயிருடன் மீட்டு கரைக்கு கொண்டு வந்தார். இதற்கான அந்த உயிர்களையும் காப்பாற்றிய தினேஷ் என்ற வாலிபருக்கு சுற்றுலா பயணிகள், காவல்துறையினர் மற்றும் அப்பகுதி மக்கள் வெகுவாக பாராட்டினர்.
நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.